ராணிப்பேட்டை அருகே அமைச்சரை வரவேற்று வெடி வெடித்ததில் கோவில் குடமுழுக்கு பணிக்கு கோபுரத்தில் கட்டப்பட்டிருந்த தென்னங்கீற்றுகள் தீப்பற்றி எரிந்தன. ராணிப்பேட்டை மாவட்டம் திருமால்பூரில் உள்ள மணிகண்டீஸ்வரர் கோவிலில் வழிபாடு செய்வதற்காக அமைச்சர் காந்தி சென்றிருந்தார். அவரை வரவேற்று திமுகவினர் வெடி வெடித்தனர். அப்போது மேலே சென்ற வெடியின் தீப்பொறி அங்கு குடமுழுக்கு விழாவுக்கு தயாராகிக் கொண்டிருந்த விநாயகர் கோவில் கோபுரத்தின் தென்னங்கீற்றுகள் மீது விழுந்தது. கண்ணிமைக்கும் நேரத்தில் கோபுரத்தின் மீது இருந்த ஓலைகள் தீப்பற்றி எரிந்ததால் அங்கிருந்த பக்தர்கள் அதிர்ச்சியடைந்தனர். தீயணைப்புத் துறையினர் நிகழ்விடத்திற்கு சென்று தீயை கட்டுப்படுத்தினர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே சோளத்தட்டு ஏற்றி வந்த சரக்குந்தில் தீ விபத்து ஏற்பட்டது. இதில் 50,000 ரூபாய் மதிப்பிலான சோளத்தட்டைகள் எரிந்து சாம்பலாகின. இதனிடையே கொடைக்கானல் மலைப்பகுதியில் உள்ள தனியார் தோட்டங்களில் காட்டுத்தீ ஏற்பட்டது. நிகழ்விடத்திற்கு சென்ற தீயணைப்புத் துறையினர் பல மணி நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். கொடைக்கானலில் கோடைக்காலம் தொடங்கியுள்ள நிலையில் தனியார் நிலங்களில் வேளாண் பணிக்காக தீ மூட்டினால் அது குறித்து வனத்துறைக்கு முன்கூட்டியே தகவல் அளிக்க வேண்டும் என அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர்.